ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசி ஓவர் கேப்டனாக மாறின rohit sharma. Rohit எடுத்த அந்த ஒரு முடிவுனால தான் பார்த்தீங்கன்னா mumbai indians வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லைனா வந்து மேட்ச் ஒரு வேளை வந்து கடைசி பால் வரைக்கும் கூட வந்து போயிருந்திருக்கலாம். இது வந்து முதல் பால்லே, கடைசி ஒரு முதல் பந்துலே மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. கடைசி 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 23 ரன் வந்து அடிக்கணும் பஞ்சாப் அணி. அதில் 19வது ஓவராக PANDYA போட்டிருப்பாரு. அதில் வந்து ரபாடா வந்து PANDYA ஓவரில் ஒரு 6 அடிச்சு 11 ரன் வந்து மொத்தமாக அடிச்சிருப்பாங்க. அப்போ கடைசி ஒரு ஓவரில் 12 ரன் வந்து அடிக்கணும். மும்பை கிட்ட பவுலிங் ஆப்ஷன் வந்து கிடையாது. PANDYAவும் போட்டார், கோட்ஸி ப்ளஸ் வந்து பும்ராவும் வந்து போட்டார். இருக்கிற பவுலிங் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப மத்வால் வந்து இருந்தார், அதே மாதிரி ஸ்ரேயஸ் கோபால் வந்து இருந்தார், ஷெப்பர்டு வந்து இருந்தார். இப்போ இவங்க 3 பேரில் வந்து ரொமாரியோ ஷெப்பர்டுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் PANDYA வந்து சொல்லியிருப்பார். ஏன்னா இன்டர்நேஷனல் அளவில் அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு PANDYAவோட ஆப்ஷன் அதுவாக இருந்துச்சு. ஏன் வந்து மத்வாலை வந்து வேணாம் அப்படின்னு வந்து சொன்னார் அப்படின்னா, மத்வால் வந்து 16வது ஓவர் வந்து போட்டிருப்பாரு. அந்த ஓவரில் வந்து 24 ரன் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. அப்போ வந்து ஆல்ரெடியே வந்து அவர் ஓவர் அதிகமான ரன்கள் போன காரணத்தினால PANDYA வந்து மத்வால் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருப்பாரு. பட் rohit sharma உள்ள போய் மத்வால் வந்து பால் போட்டப்ப அந்த நேரத்தில் வந்து நல்ல செட்டிலான பேட்ஸ்மேனான அசுதோஷ் சர்மா வந்து இருந்தார். அதனால தான் மத்வால் ஓவரில் ரன் போணுச்சு. பட் இப்போ இருக்கிறது வந்து ரபாடா கடைசி விக்கெட்டு. அதனால இப்போ வந்து மத்வால் வந்து ப்ராப்பராக வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவார், வைட் லைன் யார்கர்ஸ் வந்து போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma PANDYA கிட்ட சண்டை போட்டு மத்வால் கிட்ட கடைசி ஓவர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் முதல் பால் வைடா போட்டாலுமே கூட முதல் பால் ரீபந்தில் வந்து ரபாடா தட்டி விட்டுட்டு 2 ரன் ஓட முயற்சி பண்ணியிருப்பாரு. அதில் வந்து ரன் அவுட்டு. ஸோ அதனால வந்து முதல் பந்திலே பார்த்தீங்கன்னா மும்பை வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ வந்து கடைசி ஓவர் கேப்டன் பொறுப்பை தான் கைவசம் எடுத்துக்கிட்டு rohit sharma பார்த்தீங்கன்னா டீம் வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. நன்றி.